நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. எச்சரித்த அமித்ஷா, கோட்டை விட்ட பினராயி விஜயன் அவர்கள், கொத்து கொத்தாக இறந்து போன மக்கள். கேரளா பேரிடரை பொறுத்த வரைக்கும் இந்தியா மட்டுமல்ல உலகையே உலுக்கி இருக்கிறது. அந்த அளவுக்கு உயிரிழப்புகளை சந்தித்திருக்கிறது கேரளா நிலச்சரிவு. ஆனால் மீட்பு பணியில் மத்திய மாநில அரசாங்கங்கள் துரிதமாக செயல்பட்டாலும் இந்த பேரிடரானது நிகழாம தடுத்திருக்கலாம் அப்படின்றது எல்லாருடைய கருத்தாக இருக்கிறது. மக்களும் கோபத்தில் இருக்கிறாங்க. இன்னைக்கு மக்களுடைய கோபத்தை மத்திய அரசாங்கமும் சம்பாதித்து கொள்ளக்கூடாது, கேரளா அரசாங்கமும் சம்பாதித்து கொள்ளக்கூடாது. அதனால பொறுப்பை தூக்கி யார் மீதாவது போட்டுடலாமா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் நேற்று பார்லிமெண்ட்ல அமித்ஷா அவர்கள் வந்து நாங்கள் கேரளா அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை விடுத்தோம், ஆனால் கேரளா அரசாங்கம் தான் மெத்தனமாக செயல்பட்டது அப்படிங்கிறார். ஆனால் பினராயி விஜயன் அவர்கள் மறுப்பு தெரிவித்திருக்கின்றார்கள். அமித்ஷா எச்சரிக்கை விடுத்தது உண்மையா இல்லை மறுப்பு தெரிவிக்கின்றாரே பினராயி விஜயன் அவர்கள், அவரு மறுப்பு தெரிவிப்பது உண்மையா? அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோங்க. ஏன்னா டிவியில் பார்க்கின்ற போது ஒவ்வொரு மக்களும் தங்களுடைய குறையை சொல்லி கண்ணீர் விடுவதை பார்க்கின்ற போது ஒரு வா சோறு கூட நம்மளால் சாப்பிட முடியல, அவ்வளவு பேரிடராக இருக்கிறதுங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் எங்கே போனாங்கன்னே தெரியல. அதுலேயும் முண்டங்கை, மேல்பாதி, சூரல்மலா இந்த பகுதியில் இருந்த ஒட்டுமொத்த குடிசை வீடுகளும் அவுட்டு மண்மேடுகளாகத்தான் இருக்கிறது. அதில் ஒருத்தர் வந்து என்னுடைய மனைவி எங்கே போனாங்கன்னு தெரியல, இன்னொருத்தர் வந்து என்னுடைய கணவன் எங்கே போனாங்கன்னு தெரியல அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது, தமிழகத்தை சார்ந்த ஒம்பது பேர் கொண்ட ஒரு குடும்பம் ஒட்டுமொத்தமாக உயிரிழந்திருக்குது. ஒருத்தர் வந்து என்னுடைய மகளை படிக்க அனுப்பினேன், மூணாவது தான் படித்தாங்க, ஆனால் அவங்க இல்லை அப்படின்னு. அங்கே நிறைய உறவினர்களும் வந்து பார்த்தீங்கன்னா குவிந்திருக்கின்றார்கள். அதாவது எங்கள் உறவினர்கள் இறந்து போய்விட்டார்கள் என்றால் அவங்கள கடைசியாக பார்த்துட்டு இங்கேயே அடக்கம் செய்துவிட்டு போய்விடலாம். ஏன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி எழுபது பேருக்கு மேலானவர்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. அவங்களையெல்லாம் இருபது பேர் முப்பது பேர் என்று ஒன்றாக சேர்த்து சேர்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா எரிக்கிறாங்க, உடல் அடக்கம் செய்கிறாங்க. அதனால் உடல்களை கொண்டு போக முடியாது. கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோமீட்டருக்கு வழியே இல்லை, சேறு சகதியமாகத்தான் இருக்கிறது. அதனால் உடல்களை கொண்டு போக முடியாது. கடைசியாக நம்ம உறவினரை பார்த்துட்டு இங்கே அடக்கம் செய்துவிட்டு போய்விடலாம் என்பதற்காக ஏகப்பட்ட மக்கள் அங்கேயே குவிந்திருக்கின்றார்கள். இவ்வளவு பெரிய டிசாஸ்டர். ஆனால் இதற்கு யார் பொறுப்பேற்றுக் கொள்வது அப்படின்ற சிக்கலானது ஏற்பட்டிருக்குது. இதில் அமித்ஷா அவர்களை பொறுத்த வரைக்கும் நேற்று சிறப்பு ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. அதில் பேசிய நம்ம அமித்ஷா அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் கேரளா அரசாங்கத்துக்கு இருபத்தி மூன்றாம் தேதியே வந்து எச்சரிக்கை விடுத்தோம், ஆனால் கேரளா அரசாங்கமானது அதை கண்டுக்கவே இல்லை. சரி, இருபத்தி மூன்றாம் தேதி எச்சரிக்கை விடுத்தோம், என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னு தெரியல. சரி, நாமளாவது களத்தில் இறங்கி நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி போட்டு மத்திய அரசாங்கமானது ஒம்பது தேசிய பேரிடர் குழுவை வந்து கேரளாவுக்கு அனுப்புகிறாங்க.
ஏன்னா இருபது சென்டிமீட்டருக்கு மேலான மழை பொழிவு இருக்கும், அதனால் வயநாடு போன்ற பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தேசிய பேரிடர் குழுவை அனுப்பி வச்சோம். பிறகு இருபத்தி நான்காம் தேதியும் எச்சரிக்கை விடுக்கிறோம், கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரஞ்சு அலர்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேரள அரசாங்கத்துக்கு விடுக்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி இருபத்தி ஐந்தாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி, ஏன் கடைசியாக இருபத்தி ஏழாம் தேதி கூட எச்சரிக்கை விடுத்திருக்கிறது மத்திய அரசாங்கம். அங்கே பெரிய பேரிடர் நடக்க போகுது என்று தெரிந்துதானே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மீட்பு குழுவை அனுப்பியிருக்கிறோம். அதாவது எப்போதுமே சரி, ஒரு இடத்துல பேரிடரானது நடந்து போய்விட்ட பிறகு அதற்கு பிறகு அந்த மாநில அரசாங்கமானது எங்களுக்கு தேசிய பேரிடர் குழுவை அனுப்புங்க, இராணுவத்தை அனுப்புங்க, மீட்பு குழு அனுப்புங்க, ஹெலிகாப்டர் அனுப்புங்க, விமானத்தை அனுப்புங்க அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் நாங்கள் ஏகப்பட்ட மழையானது தொடர்ச்சியாக கேரளாவில் பொழிந்து கொண்டே இருக்கிறது. வெறுமனே ஒரு இருபது சென்டிமீட்டர் மழை பொழிவு இருந்தால் கூட அங்கே மண் ஊறிவிட்டு இருக்கின்ற காரணத்தினால அது நிலச்சரிவாக ஏற்பட வாய்ப்பு இருக்குது என்று நினச்சிக்கிட்டு நாங்களே வந்து பார்த்தீங்கன்னா மீட்பு குழு அனுப்பியிருக்கின்ற பொழுது அங்கே இருக்கக்கூடிய கேரள அரசாங்கமானது என்ன பண்ணுச்சு அப்படின்றது அமித்ஷா அவருடைய கருத்தாகவே இருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, உலகத்தில் நான்கே நான்கு நாடுகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தொழில்நுட்பத்தை பெற்றிருக்குது. அந்த தொழில்நுட்பம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இயற்கை பேரிடரானது நடைபெறுவதற்கு ஏழு நாளைக்கு முன்பாகவே கண்டறிந்து அந்த விஷயத்தை சம்பந்தப்பட்ட அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை விடுப்பது. அதுபோல தான் ஏழு நாளைக்கு முன்பாகவே வந்து நாங்கள் பினராயி விஜயன் கிட்ட சொல்லியிருக்கிறோம். அதனால தான் மீட்பு குழுவே நாம் அனுப்பியிருக்கிறோம். ஆனால் இங்கே மட்டும் இல்லைங்க, இதே மாதிரியான தருணத்தில் குஜராத்துக்கும் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எச்சரிக்கை விடுத்தோம், ஒரிசாவுக்கும் இந்த மாதிரி எச்சரிக்கை விடுத்தோம். அந்த ரெண்டு அரசாங்கங்களும் நாங்கள் சொன்ன அந்த அறிக்கையை முழுமையாக ஏற்று நடவடிக்கை எடுத்ததன் காரணமாக ஒரு இடத்துல கூட ஒரு பசுமாடு கூட உயிரிழக்கலை. அட மனிதர்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், பசுமாடு கூட வந்து பார்த்தீங்கன்னா உயிரிழக்கலை. அந்த அளவுக்கு ஒட்டுமொத்த உயிரையும் குஜராத்தும் ஒரிசாவும் காப்பாற்றிருக்கிறாங்க. ஆனால் கேரள அரசாங்கமானது எங்களுடைய எச்சரிக்கையை எதற்காக வந்து காதில் போட்டுக்கல அப்படின்றது அமித்ஷாவுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. இரண்டாவது, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் கேரளா முழுவதும் எண்பது விழுக்காடு காடுகள் தான் இருந்ததாம். ஆனால் ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் ஒட்டுமொத்த காடுகளும் அழிக்கப்பட்டதாம். எந்த அளவுக்கு காடுகள் அழிக்கப்படுதுன்னு கேட்டிங்கன்னா, காடு பரப்பளவில் அறுபத்தோரு சதவீதம் அவுட்டாம். எப்போதும் சரி, மலைப்பாங்கான இடங்களில் மரங்கள் தான் மண்ணை இழுத்து பிடிக்கும். அதனால் கேரள அரசாங்கத்தினுடைய தவறான கொள்கை காரணமாக மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய மரங்களை வெட்டினதுனால அதாவது ஓட்டலுக்காக வீடு கட்டுறோம் அப்படின்றதுக்காக ஒட்டுமொத்தமாக அங்கே இருக்கக்கூடிய காடுகளை அகற்றியதுனால தொடர் மழை பொழிவு இருந்தால் நிச்சயமாக நிலச்சரிவு ஏற்படும் என்ற விஷயமானது அமித்ஷாவுக்கு தெரிஞ்சிருக்குது. அதனால தான் அங்கே மீட்பு குழு அனுப்பியிருக்கிறார். ஆனால் பினராயி விஜயன் அவர்கள் கோட்டை விட்டுட்டு இருக்கின்றார். ஆனால் எப்பனா ஒரு முறை ஒரு மாநிலத்தில் நிலச்சரிவு ஏற்பட்டால் அதை கண்டுக்காம விட்டுடலாம். ஆனால் கேரளாவில் எப்போதுமே நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள்ள கிட்டத்தட்ட மூவாயிரத்தி இரநூத்தி எழுபது முறை நிலச்சரிவு ஏற்பட்டிருக்குதாம். ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஐநூறு பேருக்கு மேலானவர்கள் நிலச்சரிவு மூலமாக உயிரிழந்திருக்கிறார்களாம். குறைந்தது ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டால் அந்த இடத்துல இருபது பேராவது குறைந்தபட்சம் உயிரிழக்கிறாங்களாம். அதனால் நிலச்சரிவு என்பது கேரளாவில் இயல்பான ஒன்று தானா. அதனால தான் அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பெருமழை பெய்து கொண்டு இருக்கிறது. இப்போது நாங்கள் இருபது சென்டிமீட்டர் மழை பொழியும், ரெண்டாவது இருபத்தஞ்சி முப்பது அப்படின்னு சொல்கிறோம். ஆரஞ்சு அலர்ட் வந்து பார்த்திங்கன்னா விடுத்திருக்கிறோம். எங்கேயுமே க்ரீன் வந்து கிடையாது. அப்படி இருக்கின்ற போது நாம் கவனமாக இருக்கணுமா இல்லையா? யார் கோட்டை விட்டது அப்படின்றது அமித்ஷாவுடைய குற்றச்சாட்டு. ஆனால் இந்த மாதிரி பேரிடர் காலங்களில் கேரளா மக்களுடன் நாங்கள் உறுதுணையாக இருப்போம். கண்ணில் இமை காப்பது போல கேரளா மக்களை மோடி அவர்கள் காத்து கொண்டு இருக்கின்றார். கேரளா அரசாங்கத்துக்கு தேவையான அத்தனை உதவிகளும் நாங்கள் செய்வோம் அப்படின்றது அமித்ஷாவுடைய குற்றச்சாட்டு. ஆனால் பினராயி விஜயன் அவர்கள் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, மத்திய அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூன்றாம் தேதி எச்சரிக்கை விடுத்தது என்பது உண்மைதான். ஆனால் அவங்க ரெட் அலர்ட் சொல்லலையே. அவங்க இருபது சென்டிமீட்டர் மழை பொழிவு இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஆக்சுவலாக மழை பொழிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நிலச்சரிவு ஏற்படுவதற்கு ஒரு நாளைக்கு முன்பாக ஐம்பது சென்டிமீட்டர் மழை பொழிவு இருந்தது. ஸோ அவங்க ஐம்பது சென்டிமீட்டர் மழை பொழிவுன்னு சொல்லலையே அப்படின்னு வந்து பினராயி விஜயன் அவர்கள் சொல்கிறார். ஆனால் பினராயி விஜயன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் நான் அரசியல் பண்ண விரும்பலை. அதே மாதிரி வந்து அமித்ஷா அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறார் என்பதற்காக நான் தொடர்ச்சியாக மறுத்து கொண்டும் இருக்க போகிறது கிடையாது. நான் என் வேலையை பார்க்க போகிறேன் அப்படின்னு வந்து பினராயி விஜயன் அவர்கள் சொல்கிறார். ஆனால் அமித்ஷா பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே மழையானது ஊறி போயிருக்கா இல்லையா? அப்படி ஊறி போயிருந்தா இருபது சென்டிமீட்டர் என்பதே வந்து பார்த்தீங்கன்னா அது ஆபத்தை வந்து கொடுக்குமா இல்லையா? உங்களுக்கு அனுபவம் இருக்குமா இல்லையா? அப்போ நீங்கள் அங்கே இருக்கின்ற மக்களை வந்து வெளியேற்றிருக்கணுமா இல்லையா? இல்லை இந்த நிலச்சரிவில் இவ்வளோ மக்கள் உயிரிழந்திருக்கிறாங்கன்னா அங்கே கணக்கில் வராத மக்கள் குடியேறி இருக்கின்றார்களா? அரசாங்கத்துக்கு இந்த சூரல்மலா மேல்பாதி முண்டங்கை பகுதியில் மக்கள் வசிக்கிறாங்கன்ற விஷயமானது உங்களுக்கு தெரியாதா? வெறுமனே தேயிலை தோட்டம் மட்டும்தான் இருக்கிறது, காடுகள் மட்டும்தான் இருக்குது, மலைகள் மட்டும்தான் இருக்கிறது, ஓட்டல்கள் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு உங்ககிட்ட ஒரு கணக்கீடு இருக்குதா? அங்கே மக்கள் வசிக்கல, அது வந்து பார்த்தீங்கன்னா காலியான இடம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அது டூரிஸ்ட் பிளேஸ் மட்டும்தான் சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதனால் வரையறுக்கப்படாத மக்கள் அந்த இடத்துல வசித்தாங்களா? அதனால தான் அவங்கள மீட்டு கொண்டு வந்து முகாமில் வந்து பாதுகாக்கலையா அப்படின்னு நம்முடைய அமித்ஷா அவர்கள் பரபரப்பு குற்றச்சாட்டை வச்சிருக்கின்றார்.
ஏன்னா பல இடங்கள்ல இந்த மாதிரி பல முறை நிலச்சரிவு நிகழ்ந்திருக்கிறது இந்த இருபது சென்டிமீட்டர் மழை பொழிவுக்குள்ளேயே. அதனால் ஐம்பது சென்டிமீட்டர் மழை பொழிவு வரைக்கும் நம்ம காத்திருக்கணுமா? அதனால் பாடம் கற்கவில்லை கேரள அரசாங்கம் அப்படின்றது அமித்ஷாவுடைய குற்றச்சாட்டு. ஆனால் இயற்கை பேரிடரானது நடந்து போய்விட்டது. இப்போ மீட்பு பணிகளை பொறுத்த வரைக்கும் துரிதமாக நடந்து கொண்டு இருக்கிறது. மீட்பு பணிகள் இரவெல்லாம் நடந்தது. ஆம்புலன்ஸுகளை பொறுத்த வரைக்கும் காயமடைந்தவர்களை கொண்டு போய் மருத்துவமனையில் தற்காலிக மருத்துவமனையானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. அங்கே கொண்டு போய் அவங்கள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த பேரிடரை பொறுத்த வரைக்கும் நிகழ்வதுக்கு முன்பாக கடவுள் வந்து எதுவும் அலர்ட் பண்ணுற மாதிரி தெரியல. ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கவர்மெண்ட்டு கண்டிப்பாக அலர்ட் பண்ணி மக்களை காப்பாற்றிருக்க வேண்டும். அது மாநில அரசாங்கத்துக்கு கூடுதலான பொறுப்பு இருக்கிறது. மத்திய அரசாங்கமானது ஒரு திட்டத்தை அறிவிக்கும். அந்த திட்டத்தை கூட செயல்படுத்துவது மாநில அரசாங்கம்தான். எப்படி ஒரு மாநில அரசாங்கத்துக்கு கீழே நிறைய அரசு ஊழியர்கள் இருக்கின்றார்களோ அதுபோல் மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு அரசு ஊழியர் தான் மாநில அரசாங்கம். அதனால் பரஸ்பரம் அரசியல் மாறுபாடுகள்லாம் கடந்து என்னங்க எச்சரிக்கை விடுத்திருக்கிறீங்களே, எவ்வளோ பாதிப்பு வரும், எந்தெந்த இடத்துல வரும், எந்தெந்த மாவட்டத்தில் என்னென்ன பிரச்சனை, இல்லை ஊராட்சியில் பிரச்சனையா, எந்த ஊராட்சிக்கு மீட்பு குழு அனுப்பணும், எந்த மாவட்ட நிர்வாகமானது உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு மனக்கசப்பெல்லாம் மறந்து மத்திய மாநில அரசாங்கங்கள் ஆரோக்கியமாக ஆலோசனை நடத்தியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக இந்த பேர் இழப்பை தடுத்திருக்கலாம். கவர்மெண்ட்டு தாங்க இதெல்லாம் தடுக்கணும் அப்படின்றது எல்லாருடைய கருத்தாக இருக்கிறது. அங்கே தங்களுடைய சொந்தங்களை இழந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொதித்து போய் இந்த அரசாங்கம் என்ன பண்ணுது, இத்தனை ஆண்டு காலம் அனுபவம் இருந்தும் ஏன் இப்படி விட்டாங்க அப்படின்றது தான் எல்லாருடைய கேள்வியுமாக இருக்கிறது. இதில் பல இயற்கை ஆர்வலர்கள் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, இந்த பேரிடரெல்லாம் வந்து முன்கூட்டியே கணிக்க முடியாது. ஆனால் நமக்கு அனுபவம் இருக்கு இல்லையா, அந்த அனுபவத்தின் காரணமாக அட நிலச்சரிவு ஏற்படுதோ இல்லையோ மக்களை சேஃப்டி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நிலச்சரிவு ஏற்பட்டால் எந்த மாதிரியான முன்னெச்சரிக்கை நமக்கு கிடைக்கும்? ஏன்னா இயற்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு பேரிடர் வருதுன்னா முன்னெச்சரிக்கை கொடுக்குமா? அதுலேயும் இந்த நிலச்சரிவை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு நன்றாகவே தெரியுமா? ஏன்னா நிலச்சரிவில் இருந்து தப்பித்தவர்கள் பல விஷயங்களை பகிர்ந்து கொள்ளுகின்றார்கள் தொலைக்காட்சியில். குறிப்பாக மலை உச்சியிலிருந்து நீர் சல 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 என ஓடி வருகின்ற சத்தமானது காடுகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒலிபெருக்கில் கேட்பது போல் கேட்குமா. அதை வச்சே வந்து நாம் தப்பிச்சிக்கலாமா. அதுவும் இல்லாமல் பல இடங்களில் குட்டி குட்டியான நீர்வீழ்ச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா உருவெடுக்குமா. அதை வச்சே நாம் தெரிஞ்சுக்கலாம் மண்ணானது ஊத்தெத்து போயாச்சு, அதனால் இனி இறுகி இருக்க வாய்ப்பு கிடையாது, இலகி போயிடுச்சு, நாம் இடம்பெயர வேண்டும் என்பதை தெரிஞ்சுக்கலாமா. இரண்டாவது, பெரிய பாறைகள் மண் சரிவு ஏற்படுகின்ற போது மரங்கள் உடைந்து விழுமா, அதனால் சட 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 என சத்தங்கள் கேட்குமா. வீடுகளை நெருங்குவதற்கு முன்பாகவே வந்து வீட்டை விட்டு வெளியே வந்துடலாமா, தப்பிச்சிக்கலாமா. ஆனால் இது நன்றாக காலை நேரத்தில் உறக்க வருகின்ற தருணத்தில் இந்த மலைச்சரிவு ஏற்பட்டதன் காரணமாக இவ்வளோ மக்கள் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த சத்தம் பேரிரைச்சலாக இருந்ததன் காரணமாக பல பேர் வீட்டை விட்டு வெளியே வந்து தப்பிச்சு இருக்கிறாங்க. அவங்க சொன்ன தகவலை தான் நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன். ஆனால் கேரள அரசாங்கமானது எதுவும் நடவடிக்கை எடுக்கலையா அப்படின்னு பார்க்கின்ற போது ஒரு சில இடங்களில் சின்ன சின்னதாக நிலச்சரிவு ஏற்பட்ட உடனே அங்கிருக்கின்ற மக்களை எல்லாம் காப்பாற்றி கொண்டு வந்து சூரல்மலா நிவாரண முகாமில் தங்க வச்சிருக்கிறாங்க. ஆனாலும் அங்கேயும் வந்து நிலச்சரிவு தொடர்ச்சியாக ஏற்பட்டதுனால அந்த நிவாரண முகாமே வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்தமாக அடித்து சென்று விட்டு இருக்கிறது. ஸோ அமித்ஷா சொல்வது பேரிடர்கள் நடந்து போய்விட்டது, மீட்பு பணியை கவனியுங்க, பரஸ்பரம் குற்றச்சாட்டு வச்சுக்கொண்டு அரசியல் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தேவையான உதவிகளை கேளுங்க. இனிமேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடக்காமல் இருப்பதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுங்க அப்படின்றது அமித்ஷாவுடைய கோரிக்கை இருக்குது. ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் இராணுவத்துடைய செயல்பாடுகளை பாராட்டியிருக்கிறார். அவர் வயநாட்டுக்கு வரணும்னு நினச்சாராம், அங்கே காலநிலையானது சரியில்லை அப்படின்றதுனால காலநிலை சரியான பிறகு நானும் எங்களுடைய தங்கையும் வந்து பார்க்குறோம் வயநாட்டை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா வயநாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ராகுல் காந்தி அவர்களை தான் எம்பியாக தேர்ந்தெடுத்தாங்க. அவர் ராஜினாமா பண்ணிட்டார். அடுத்து பிரியங்கா காந்தி அவர்கள் தான் போட்டியிட போகிறாங்க. அதனால் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி கண்டிப்பாக இந்த பேரிடர் காலத்தில் அங்கே வந்திருக்கணும். ஆனால் வரலை. அங்கே சாலைகள் முழுமையாக வந்து இன்னும் செப்பனிடலை. அதனால் இராணுவத்தை பொறுத்த வரைக்கும் சூரல்மலா பகுதிகளுக்கும் அட்டப்பாடி பகுதிகளுக்கும் மக்களை இணைக்கணும்னா தற்காலிக பாலம் அமைக்க வேண்டுமா. இரும்பினால் வந்து பார்த்திங்கன்னா பாலத்தை அமைத்து கொண்டு இருக்கின்றார்கள். அதனால் நிலைமை சீரான பிறகு அந்த இடத்துக்கு நம்ம ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி அவர்களும் செல்வார்கள் என்று சொல்லப்படுகிறது. அடுத்தது நம்ம பிரதமர் போகலாம், அமித்ஷா போகலாம். ஏன்னா அவ்வளோ பெரிய டிசாஸ்டர் நடந்திருக்கிறது. இன்னும் தோண்ட தோண்ட உடல்கள் வந்து கொண்டே இருக்குது, முடிவே கிடையாது. கிட்டத்தட்ட நிலச்சரிவு ஏற்பட்ட இடத்துக்கும் பத்து கிலோமீட்டர் தொலைவிலையும் பல உடல்கள் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிறது, ஆற்றில் அடித்து செல்லப்பட்டிருக்குது. அதனால் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேருக்கு மேலானவர்கள் காணாமல் போயிட்டான்னு சொல்கிறாங்க. அத்தனை பேரும் உயிருடன் இருக்கின்றார்களா, இறந்து விட்டார்களா என்ற விவரமான தெரியாத பொழுது இன்னும் உயிரிழப்புகள் அதிகரிக்கும் என்று சொல்கிறாங்க. அதனால் பிரதமரும் அமித்ஷாவும் போவதற்கான வாய்ப்பு இருக்குது. நன்றாக அனுபவம் பெற்ற இந்த கேரள அரசாங்கமானது இந்த நிலச்சரிவிலிருந்து மக்களை காப்பாற்றியிருக்கலாம் என்பது எல்லாருடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கி அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஐம்பது சென்டிமீட்டர் மழை பெய்யும் என்று சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பொறுப்புகளை தட்டி கழிக்கின்றார்கள். இதே போன்று தான் சென்னையிலும் சரி தூத்துக்குடியிலும் சரி கனமழையை பெய்யும் என்று சொன்னீங்க, ஆனால் எவ்வளோ மழை பெய்யும் என்று சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய பொறுப்பிலிருந்து விலகிக் கொள்கின்றார்கள். நான் மீண்டும் சொல்கிறேங்க, மாநில அரசாங்கம் தான் இந்த மாதிரி பேரிடர்களுக்கு ஒட்டுமொத்தமாக பொறுப்பு. அதனால் இனிமே இந்த மாதிரி பேரிடர்கள் வருவதற்கு முன்பாக மக்களை காப்பாற்றுவதற்கான தொழில்நுட்பங்களையும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் இந்த வீடியோவை முடிக்கிறேன். இந்த வீடியோ பற்றியான கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். நன்றி.